வணக்கம், தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC 79. IPC 79ல எதை பத்தி பாக்குறோம்னா, சட்டத்தின் கீழ் உரிமை பெற்று கடமையாற்றுவோர் நல்லெண்ணத்துடன் தவறுதலாக ஒரு காரியத்தை சரியானது என்று எண்ணி குற்றம் புரியும் போது அது குற்றமாகாது. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இந்திய குடிமகன்கள் ஒவ்வொருவரும் சட்டத்தின் கீழ் உரிமை பெற்று கடமையாற்றுவோர். அதனால அவங்க ஒரு நல்லெண்ணத்துடன் ஒரு தவறான விஷயத்த பண்ணிட்டாங்கன்னா அது வந்து குற்றமா கருதப்படாது அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துல இருந்து பார்க்கலாம், ஒரு அம்மாவும் மகளும் இருட்டுல நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியா வந்த திருடன் வந்து அந்த அம்மா மகள் ரெண்டு பேருடைய கழுத்துல இருக்க நகையும் திருடிட்டு அந்த மகளிடம் வந்து தவறா நடந்துக்கிற முயற்சிக்கிறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அம்மா வந்து பக்கத்துல இருந்த பெரிய ஆயுதம் ஏதாவது எடுத்து அந்த திருடனை தாக்கி கொலை பண்ணிடுறாங்க. அந்த சமயத்துல அந்த வழியா போயிட்டு இருக்க யாராவது ஒருத்தர் அந்த அம்மாவை பிடிச்சு போலீஸ் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ வந்து கோர்ட்ல இந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்ணி இருந்தாலும் தற்காப்புக்காக அந்த மகளை காப்பாத்தணும் அப்படிங்கறக்காக கொலை பண்ணதுனால அவரை வந்து விடுவிச்சிடுறாங்க, குற்றவாளி இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்துல தவறான ஒரு ஆளை வந்து குற்றவாளி அப்படின்னு புடிச்சு கொடுத்தாரு பாத்தீங்களா, அவர் மேலையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க தேவையில்லை. ஏன்னா அவர் ஒரு நல்லெண்ணத்தோட தான் அவர் வந்து அந்த அம்மாவை பிடிச்சாரு. அதாவது கொலை செஞ்சுட்டாங்க, சட்டப்படி கொலை பண்ணனாலதான் போலீஸ் கிட்ட வந்து அந்த அம்மாவை புடிச்சு கொடுத்திருந்தாங்க. ஆனா என்னன்னா தற்காப்புக்காகவும் அந்த மகளை காப்பாற்றணும் அப்படிங்கறக்காக அந்த ஒரு நல்லெண்ணத்துக்காக அந்த கொலையும் பண்ணியிருக்கிறாங்க அந்த அம்மா. அதனால இந்த IPC 79 கீழ் இருவருமே வந்து நிரபராதிகள் தான், குற்றவாளிகள் அல்ல. இதுதான் IPC 79 சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.